எக்ஸ் தளம் ஒரு புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அது ஒரு சாதாரண தொழில்நுட்ப மாற்றம்தான் என பலரும் அதை பற்றி பேசவில்லை. ஆனால் மாற்றம் கொண்டு வந்த சில மணி நேரங்களிலேயே அந்த அம்சம் இந்திய அரசியலையே குலுக்கியுள்ளது. காரணம், அது வெளிப்படுத்திய முக்கிய தகவல்கள். எலான் மஸ்க் எப்போதும் சர்ச்சைக்குரியவர் என்றாலும் இந்த முறை சர்ச்சையை உருவாக்கியது அவர் அல்ல, அவர் நடத்தும் எக்ஸ் தளம்தான். புதிய அம்சமாக அபவுட் this account என்ற வசதியை ஏற்படுத்தினர். அது ஒரு எக்ஸ் கணக்கு எங்கு உருவாக்கப்பட்டது, பயனர் பெயர் எத்தனை முறை மாற்றப்பட்டது, செயலி எங்கிருந்து டவுன்லோட் செய்யப்பட்டது போன்ற தகவல்கள் எந்த மறைப்பும் இல்லாமல் நேரடியாக காட்டுகிறது. முதலில் இது ஒரு சாதாரண பாதுகாப்பு அம்சமாக தோன்றியிருந்தாலும் சில கணக்குகளின் உண்மையான தொடங்கப்பட்ட இடம் தெரிய வந்ததும் அரசியல் சூழல் களம் மாறியுள்ளது. ஆம், பாஜக பல ஆண்டுகளாக கூறி வந்த ஒரு குற்றச்சாட்டு என்பது இந்து விரோத கருத்துகளும் காங்கிரசுக்கு ஆதரவான பதிவுகளும் இந்தியாவிலிருந்து நடைபெறவில்லை, வெளிநாட்டிலிருந்து நடத்தப்படுகிறது என்பது தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. அதற்கான சான்றுகளை இந்த எக்ஸ் சமூக வலைதளத்தின் புதிய அம்சமே காட்டிக் கொடுத்துள்ளது. காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேராவின் எக்ஸ் கணக்கு அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டதாகவும் மகாராஷ்டிரா காங்கிரசின் அதிகாரப்பூர்வ அக்கவுண்ட் அயர்லாந்தில் தொடங்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது இந்திய அரசியலின் வழக்கமான வாக்குவாதங்களையும் தாண்டி நேரடியாக ஒரு தேசிய விவாதமாக மாறிவிட்டது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இருந்து தொடங்கப்பட்ட எக்ஸ் அக்கவுண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியர் போல இருந்த தியா சர்மா மற்றும் யாஷிதா நாக்பால் என்ற கணக்குகள் உண்மையில் பாகிஸ்தானிலிருந்தே தொடங்கப்பட்டவை என்ற தகவல் வெளிப்பட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த கணக்குகள் நீண்ட நாட்களாக பாஜக மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக கடுமையாக பதிவுகளை போட்டு வந்தன. இவை பலருக்கும் சாதாரண விமர்சகர்கள் போலவே தோன்றியிருந்தாலும் கணக்கின் மூலம் நாடு தெரிய வந்த பிறகு பல கேள்விகள் எழ ஆரம்பித்தன. இதில் சர்ச்சையை உச்சகட்டத்திற்கு கொண்டு சென்றது யாஷிதா நாக்பால் கணக்கில் வெளியான ஒரு பதிவு. அந்த பதிவில் காங்கிரஸ் ஆன்லைன் பிரச்சாரத்துக்காக என்னை வேலைக்கு எடுத்தது. நல்ல வேளை அபவுட் this account அம்சம் வருவதற்கு முன்னரே லொகேஷனை மாற்றி வைத்து விட்டேன் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் கணக்கின் கிரியேட்டட் இன் பகுதியில் தெளிவாக பாகிஸ்தான் என்று வந்து மாட்டிக்கொண்டார்கள். இதனையடுத்து பாஜக ஐடி பிரிவு தலைவர் அமித் மால்வியா நேரடியாக காங்கிரஸை குற்றம் சாட்டினார். இந்தியாவின் மதிப்பை கெடுக்கவும் சமூக அமைதியை குலைக்கவும் போலியான தகவல்களை பரப்பவும் காங்கிரஸ் வெளிநாட்டு நெட்வொர்க்குகளை பயன்படுத்தி வந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் தலைமையகம் எப்படி பதில் சொல்லப் போகிறது என்பது இப்போது அனைவரின் கவனமும். இந்த விவாதம் சாதாரண ஆன்லைன் சச்சரவல்ல. இது நேரடியாக இந்திய அரசியல் நம்பகத்தன்மையும் அரசியல் கட்சிகளின் ஆன்லைன் செயல்பாடுகளும் எந்த அளவுக்கு வெளிநாட்டு தாக்கத்தால் பாதிக்கப்படுகின்றன என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. எக்ஸ் தளம் கொண்டு வந்த ஒரு சிறிய மாற்றம் ஒளிந்திருக்கும் பல உண்மைகளை வெளிச்சம் போட்டதால் இந்திய அரசியலில் புதிய போரின் துவக்கமாக மாறிவிட்டது.